Hello friends, good morning. இப்போ நான் வந்து டிஃபனுக்கு வந்து கஞ்சியும் கஞ்சி மாவு வறுத்து வச்சிருக்கேன். கஞ்சிக்கு கேழ்வரகு மாவு. Hello friends, good morning. இன்னைக்கு காலையில டிஃபனுக்கு வந்து கேழ்வரகு மாவு கஞ்சி செய்யறதுக்கு மாவை வந்து வறுத்து ஆற வச்சிருக்கேன். இது கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம தண்ணியில ஊற்றி காய்ச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ரசம் வச்சுட்டு இன்னைக்கு இந்த சக்கரவள்ளி கிழங்கை வந்து அவிச்சிட்டு தாளிப்பு கொடுத்துட்டோம்னா இது ஒரு பொரியல் ரெடி ஆயிடும். இதை நான் செஞ்சிடணும். இப்போ மணி வந்து 7 ஆயிடுச்சு. வேலையை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லஞ்சுக்கு ரசம் கூட்டி வச்சாச்சு. இப்போ இது கொஞ்சம் நுரைச்ச பிறகு ஆஃப் பண்ணிடலாம். சத்து மாவு கஞ்சிக்கு தயிர் அடிச்சு வச்சிருக்கேன். கஞ்சி வெந்ததும் நம்ம இந்த தயிரை வந்து அதோட சேர்த்துக்கலாம். அது பீட் பண்ணி போட்டோம்னா திப்பி திப்பியா இல்லாம இருக்கும். இல்லைன்னா அது வந்து அப்படியே கட்டி கட்டியா இருக்கும். அதுக்காக தான் அதை வந்து தயிரை வந்து நம்ம பீட் பண்ணி போடுறோம். இப்போ சத்து மாவு ரெடி ஆயிட்டு இருக்கு, கஞ்சி ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த பக்கம் சக்கரவள்ளி கிழங்கு வெந்துட்டு இருக்கு. இதை ஆற வச்சு கட் பண்ணிட்டு நம்ம தாளிச்சிடலாம். இப்போ சக்கரவள்ளி கிழங்கு ஆறிட்டு இருக்கு. இதை அப்படியே ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சம் ஆறட்டும். கஞ்சி இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்கணும். ரசம் நுரைச்சி வருது. இப்போ ரசம் கொதிநிலைக்கு வந்துருச்சான்னு பார்க்கலாம். இன்னும் வரல. இன்னைக்கு லஞ்சுக்கு வந்து ரசம் சாதமும் சக்கரவள்ளி கிழங்கு வறுவலும் தான். இப்போ மணி 8 ஆகுது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பண்ணி வச்சுட்டு இது கூடவே சால்ட் போட்டு வேக வச்சுக்கலாம். வேக வச்சு கட் பண்ணிருக்கு. கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும். இப்ப நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஆயில் சூடேறிடுச்சு. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, அடுப்பை சிம்ல வச்சுட்டு கடலைப்பருப்பு வந்து நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து சிம்ல வச்சுட்டு இந்த மிளகாத்தூளை வந்து இந்த ஆயில்ல ஆட் பண்ணிடுவோம். அந்த ஆயில்ல வந்து இந்த மிளகாத்தூள் வந்து இப்படி ரோஸ்ட் ஆயிடணும். இப்போ வந்து நம்ம இந்த கிழங்கை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இதுக்கு ஆயில் ஒரு ஸ்பூன் அதிகமா விடணும், அப்பதான் நல்லா இருக்கும். மிளகாத்தூள் போட்டதுமே காரம் ஆகுது. இந்த அளவுக்கு வந்து ரோஸ்ட் ஆயிடுச்சு. இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே அடுப்புலயே இருக்கட்டும். இப்ப இது வெந்திருக்கா பார்க்கலாம். இது உப்பு காரம் பிடிச்சிருக்கா பார்க்கலாம். கரெக்டா இருக்கு. எல்லாம் ஒன்னா சேரட்டும். போட்டு குழச்சிடக்கூடாது, அப்படியே லேசா கிண்டி விடணும். மிளகாத்தூள் கருகக்கூடாது. இது சக்கரவள்ளி கிழங்கு வறுவல்.
சக்கரவள்ளி கிழங்குல வந்து விட்டமின் கே சத்து இருக்கு. ரொம்ப சத்தான பொருள். மாசத்துல ஒரு நாள் 2 நாளாவது சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். கிடைக்கும் போது நம்ம சாப்பிட்டுக்கலாம். சின்ன வயசுக்காரங்களா இருந்தா ரெகுலரா எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒரு 40 தாண்டினவங்க எல்லாருமே மாசத்துல ஒரு நாள் 2 நாள் எடுத்துக்கலாம். ரெகுலரா எடுக்கக்கூடாது, சுகரை வந்து அதிகமாக்கிடும். அதனால மாசத்துல ஒரு நாள் சாப்பிட்றதுல ஒன்றும் தப்பு வராது. பட் இது நல்ல ஃபைபர் கண்டென்ட், நல்ல சத்தான பொருள். ரொம்ப அருமையா வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஐயா கஞ்சி எடுத்து வைக்கட்டுமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில சமையல் வேலையை முடிச்சுட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சாச்சு. இப்போ இனிமேல் கிளம்ப வேண்டியதுதான். இப்போ மணி வந்து 8:50 ஆகுது. ரெடி ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.